ஓணம் என்பது கேரளாவின் மிகப்பெரிய திருவிழாவாகும். வருடந்தோறும் ஆவணி மாதம், ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் பத்து நாட்கள் கொண்டாடப்படும் இவ்விழா வளமையும் மகிழ்ச்சியும் குறிக்கும் பண்டிகையாகும். வரலாற்று பின்னணி. ஓணத் திருநாளின் முக்கிய காரணம் மகாபலி மன்னன் வருகையை நினைவுகூர்வதற்காகவே. மகாபலி என்பது அசுரகுலத்தை சேர்ந்த ஒரு நீதிமான், கருணையாளர் மன்னன். அவர் ஆட்சி செய்தபோது பசி, வறுமை, அநீதி எதுவும் இல்லை. அனைவரும் சமமாக வாழ்ந்தார்கள். ஆனால் அவரது பெருமை மற்றும் செல்வாக்கு தேவதைகளை அச்சமடையச் செய்தது. அந்த நிலையில் திருமால் வாமன அவதாரம் எடுத்து மூன்று அடிகள் நிலம் கேட்டு மகாபலியிடம் வரம் பெற்றார். முதல் அடியில் பூமியையும், இரண்டாவது அடியில் விண்ணையும், மூன்றாவது அடியில் மகாபலியின் தலையையும் வைத்து அவரை பாதாளத்தில் தள்ளினார். ஆனால் மகாபலியின் உண்மையான பக்தி மற்றும் நீதி நிலையைக் கண்டு திருமால் ஆண்டுக்கு ஒருமுறை அவர் தனது மக்களை பார்க்க அனுமதி வழங்கினார். அந்த நாளே ஓணம். கொண்டாடும் விதம். ஒன்று. பூக்களம். பூக்களம் அல்லது புக்களம். வீட்டு வாசலில் பத்து நாட்கள் பலவகை மலர்களால் அழகான கோலம் போடப்படும். இரண்டு. ஓண சத்யே. ஓணம் சத்யே. வாழை இலையில் இருபதுக்கும் மேற்பட்ட வகை உணவுகள் விருந்து வைக்கப்படும். மூன்று. வல்லம் களி. படகு பந்தயம் ஓணத்தின் சிறப்பு. நான்கு. புலிக்களி. புலி வடிவம் பூசப்பட்ட ஆட்டம் மக்கள் மகிழ்ச்சியை அதிகரிக்கிறது. ஐந்து. கைகோட்டிக்களி, திருவாதிரா நடனங்கள் என பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. ஓணத்தின் முக்கியத்துவம். வளமும் ஒற்றுமையும் குறிக்கும் விழா. மக்கள் சாதி மதம் பாராமல் ஒன்றிணைந்து கொண்டாடும் திருநாள். அன்பும் சமத்துவமும் நிறைந்த மன்னனின் ஆட்சியை நினைவுகூரும் நாள். எனவே ஓணம் ஒற்றுமையும் வளமையும் குறிக்கும் திருநாள் என்று சிறப்பாக கருதப்படுகிறது.